Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் சாதமும் முட்டை வறுவலும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்காக நான் ரெண்டு டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசிலையும் இதை செய்யலாம். இதுக்கு நான் சின்ன தேங்காவாக அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் சாதத்தை நான் குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் பாத்திரத்தில் செய்யணுன்னாலும் செய்யலாம். குக்கரில் செஞ்சிங்கன்னா சீக்கிரம் ரெடி ஆயிரும். இப்போ இதில் மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ எடுத்துக்குங்க. நெய் காஞ்சதும் இதில் இந்த எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸை சேர்த்துக்குங்க. பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரியை சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக ஒரே ஒரு பச்சை மிளகாவை நான் பாதி கீறிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ரெண்டு பச்சை மிளகாவை கூடுதலாக சேர்த்துக்கலாம். நான் இது குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுறதுனால காரம் கம்மியாக வேணும்னு சேர்த்துருக்கேன். பொதுவாக தேங்காய் பால் சாதத்துக்கு காரம் கம்மியாக தான் சேர்ப்பாங்க. ஏன்னா இதுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்காக chicken gravy, mutton gravy, egg gravy இந்த மாதிரி ரெடி பண்ணுவாங்க. அதனால் காரம் கம்மியாக இருந்தாலும் தெரியாது. இப்போ இதில் ரெண்டு முழு பூண்டை தோலை நீக்கிட்டு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. தேங்காய் பால் சாதத்துக்கு நிறைய பேர் பூண்டு சேர்க்க மாட்டாங்க. இதில் தேங்காய் நிறைய சேர்த்துருக்கிறதுனால பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஜீரணம் ஆகும். அதே மாதிரி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்தாலும் சரியாகும். உங்களுக்கு பூண்டு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். இதுக்கு வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கணும் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்ததாக அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பச்சை மிளகா பேஸ்ட்டை சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. தேங்காய் பால் எடுக்காமல் நான் வந்து அப்படியே தான் சேர்க்குறேன். இந்த மாதிரி செய்யும் போது தேங்காய் பால் சாதம் ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக கிரேவி நீங்கள் எதுவும் செய்யலைனாலும் அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தேங்காய் பேஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததும் ரைஸ் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. நான் வந்து ரெண்டு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ரைஸ் வந்து குறைவாக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணியை கம்மியாக சேர்த்துக்குங்க. தேங்காய் பால் எடுத்திங்கன்னா தண்ணிக்கு பதிலாக அந்த தேங்காய் பாலை சேர்த்துக்குங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்குங்க. இப்போ ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க.
தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் சேர்த்துட்டு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. இன்னொரு அடுப்பில் முட்டை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நான் அஞ்சு முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக முட்டை வறுவல் செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்குங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. கிரேவியாக வேணும்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க, சரியாக இருக்கும். முட்டையை இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுக்குங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா மசாலா பிடிக்கும். இப்போ வதக்கி வச்சுருக்க வெங்காயத்து கூட ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக இதில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. மசாலா நல்லா கொதித்து வந்ததும் வேக வச்ச முட்டையை சேர்த்துக்குங்க. அடுப்பு தீயை குறைச்சி வச்சுக்குங்க. இப்போ பெப்பர் தூள் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. தேங்காய் பால் சாதத்துக்கு இந்த முட்டை வறுவல் வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து பிரியாணிக்கும் வச்சு சாப்பிட்லாம், ஒயிட் ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாம். கடைசியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்குங்க. முட்டை வறுவல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பால் சாதத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேங்காய் பால் சாதம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப குழையவும் இல்லை, ரொம்ப உதிரி உதிரியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த தேங்காய் பால் சாதத்தையும் டேஸ்டான முட்டை வறுவலையும் செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.